நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
உங்கள் Britain தமிழ் இன்று மற்றொரு கோவிலான நட்சத்திர கோயிலுக்கு அழைத்துச் செல்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனின் கடமையாக போற்றப்படும் தாய் தந்தை போல குலதெய்வ வழிபாடு. இதற்கடுத்து நாம் பிறந்த நட்சத்திரத்திற்குரிய திருக்கோவிலை வழிபாடு செய்வது மிகவும் முக்கிய கடமையாகும். ஒவ்வொரு மனிதனும் 27 நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்துள்ளோம் என்பதுதான் உண்மையாகும். இன்றைக்கு நாம் செல்லும் கோவில்தான் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில். உங்கள் Britain Tamil Bhakthi சேனல் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் உயர பக்தி மார்க்கத்தில் ஒரு பாலமாக உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திர கோவில் தீயத்தூர் என்ற ஊரில் உள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து அறந்தாங்கி பஸ் பயணத்தில் ஆவுடையார் கோவில் அருகே தீயத்தூர் கோவில் உள்ளது. தீயத்தூரில் உள்ள கோவிலின் முழு பெயர் அருள்மிகு பெரிய நாயகி அம்மன் சமேத அருள்மிகு சகஸ்ரலட்சுமீஸ்வரர் திருக்கோவில் ஆகும். இக்கோவில் பூமியில் புதையுண்டு சுயம்பாக உருவாகிய கோவில் என்பதால் பல யுகங்கள் கண்ட கோவிலாகும். இன்றும் இக்கோவிலுக்கு சென்றால் பூமிக்குள் புதைந்ததற்கான சுவடுகளை காணலாம். இக்கோயிலில் அப்பா சகஸ்ரலட்சுமீஸ்வரர் ஈசன் ஆவார். தாயார் பெரிய நாயகி அம்மாள் ஆவார். இக்கோயில் முகப்பு அருகே சிவபெருமானை மகாலட்சுமி 1008 தாமரை மலர்களால் வழிபாடு செய்த காட்சியை நம்மால் அங்கு காண முடியும். இத்தகைய பழமை வாய்ந்த கோவிலில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஸ்ரீ சகஸ்ரலட்சுமீஸ்வரருக்கு பால், தேன், பழங்கள், தயிர், சந்தனம் மற்றும் விபூதியால் அபிஷேகம் செய்து பின்னர் புத்தாடை சாத்தி வாசனை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ சகஸ்ரலட்சுமீஸ்வரரையும் உத்திரட்டாதி நாயகியாக அருள்பாலிக்கும் ஸ்ரீ பெரிய நாயகி அம்மனுக்கு பால், தயிர், பழம், சந்தனம் இவைகளால் அபிஷேகம் செய்து அம்பாளுக்கு புதிய பட்டாடை உடுத்தி வாசனை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பெரிய நாயகி அம்மாவை தரிசனம் செய்து வணங்கினால் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைவர் என்பது நிஜமாகும். ஒவ்வொருவருக்கும் குலதெய்வ வழிபாடு எவ்வளவு முக்கிய வழிபாடோ அதுபோல நட்சத்திர கோவிலை வழிபாடு செய்வதும் மிக மிக அவசியம். இக்கோவிலை பற்றிய விவரம் அறிய ஆலய அர்ச்சகர் ஷ கணேச குருக்கள், தீயத்தூர், செல்போன் நம்பர் 9965211768 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டால் பயணம் தொடர்பான விவரங்களை கூறுவார்.
இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம் சோதியனே துன் இருளே தோன்றாத பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமெஞ்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தின் நோக்கு அரிய நோக்கே நுணுக்கு அரிய உணர்வே போக்கும் வரவும் புணர்வுமில்லாத புண்ணியனே காக்கும் எனது காவலனே காண்பரிய பேருளியே ஆட்சி இன்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற நம சிவாயேதி பீஜம் சிவதராயேதி சக்தி மகாதேவாயேதி கீலகம் சதாசிவப்பிரசாதசித்தியர்த்தே விநியோகாः जुहोत्रात्मने अङ्गुष्ठाभ्यां नमः। दृढपूर्णमासात्मने दध्मनीभ्यां रत्नदाधमं हरिः ओम्। विषे दोर्जेत्वा भाजवस्तो भाजवस्तु देवोऽस्तमिता प्रार्पय ज्येष्ठतमाय कर्मणे। हरिः ओम् हरिः ओम्। अग्नायादिपीतये घ्नानो अभ्यदादजे निगोदादर्शि परीषि। हरिः ओम् हरिः ओम्। षण्णो देवीरविष्टयापो भवन्ति पीतये तयोरविश्वनबन्धुनाः। हरिः ओम्। अदौ दर्शपूर्णमासव्याज्ञास्यामः। प्रारमग्निहोत्रं हृत्वा अन्यमाहनीयं प्रणीया अग्ने तदन्वा दधाति नगरस्योमम् अग्निं प्रणयति। आद्यं पुरुषमेशानं पुरोकृतं पुरस्कृतं परमेकाक्षरं ब्रह्मा व्यक्ताव्यक्तनं सनातनं। हरिः ओम्।
சிவாய திருச்சிற்றம்பலம். பக்தமையன்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆலயமானது தீயத்தூர் உத்திரட்டாதி நட்சத்திர சிவாலயம். கணேச குருக்கள் என்பது இந்த ஆலயத்துடைய என்னுடைய பெயர். இந்த ஆலயத்திலே பரம்பரை அர்ச்சகராக 3-4 தலைமுறைகளாக இங்கு பணி செய்து வருகின்றேன். இறை பணியாக என்னுடைய முன்னோர் காலத்திலிருந்து பணி செய்து வருகின்றேன். இந்த ஆலயத்துடைய சில சுவடுகளை பார்க்கும் பொழுது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட சிவாலயம். அதான் யுகம் என்பது கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்று சொல்லக்கூடிய யுகாதி யுகங்களுக்கு முற்பட்ட ஆலயம் என்பது சில சுவர்களை பார்க்கும் பொழுது இந்த ஆலயத்துக்கு கிடைக்கப்பட்ட ஸ்தல வரலாற்று குறிப்புகளை பார்க்கும் பொழுது தெரிய வருகின்றது. 27 நட்சத்திரத்திலே உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்த ஒவ்வொருவரும் இந்த ஆலயத்தை வந்து வழிபாடு செய்தால் எல்லா நலன்களும் கிடைக்கப்பெறும் என்பது திண்ணம். நமக்கு எப்படி ஒவ்வொருவருக்கும் குலதெய்வ வழிபாடு முக்கியமோ அதே போன்று நட்சத்திர ஆலயத்தினுடைய வழிபாடு மிக மிக முக்கியமாக சொல்லப்படுகின்றது. அவ்வாறு பார்க்கும் பொழுது உத்திரட்டாதியில் பிறந்த உலகத்திலே எங்கு இருக்கக்கூடிய அனைத்து அயல்நாடுகளாக இருக்கட்டும், எங்கு இறைவனாக படைக்கப்பட்ட மானிட பிறப்பு எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த ஊர்களில் இருந்தாலும் ஒரு முறையேனும் தன் வாழ்நாளிலே திருமண நாளாக இருக்கட்டும், பிறந்த நாட்களாக இருக்கட்டும், தன்னுடைய ஆயுள் காலத்திலே இந்த இறைவனை வந்து வழிபாடு செய்தால் எல்லாம் வல்ல இறைவன் திருவருளாலே எல்லா நலன்களும் கிடைக்கப்பெறும் என்பது திண்ணம். அதான் ஆதித்யாயஜ சோமாய மங்களாய புதாயஜ குரு சுக்ர சனிபக்ஷ ராகவே கேதவேன்னு சொல்லுவாங்க. நவகிரகங்கள் 9, ஆதித்யன், சோமன், அங்காரகன், அதே போன்று புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என்று சொல்லக்கூடிய நவக்கிரகத்தினால் இருக்கக்கூடிய தோஷங்களும் எல்லா தோஷங்களும் நிவர்த்தி பெற்று நம் வாழ்நாளிலே எதிர்பார்ப்போடு நம்ம இருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள் இருக்கும். எல்லா விதமான என்னென்னலாம் இறைவன் நம்ம நினச்சி மனதில் நினைக்கின்றோமோ, நமக்கு என்னெல்லாம் வேணும்னு நினைக்கின்றோமோ அதான் இறைவன் இடத்துல சொல்கிறார். வேண்டத்தக்கது அறிவோயினி வேண்ட முழுவதும் தருவோயினி வேண்டும் அயன்மார்க்கு அறிவோயினி வேண்டி என்னை பணிகொண்டாய் வேண்டி நீயாது அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டின் அல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு எனில் அதுவும் உண்டு விருப்பன்றேன்னு சொல்கிறார் பெரியவர். அப்படி பார்க்கும் பொழுது எனக்கு வேண்டத்தக்கது அறிவோயினி வேண்ட முழுவதும் தருவோயினி, எனக்கு என்ன வேணுங்கிறது சுவாமிக்கு தான் தெரியும். அப்போ சுவாமிக்கு நம்ம எல்லாருக்குமே என்ன வேணுங்கிறது சுவாமி நம்மளை பட கருவில் உருவாகும் போதே நிர்ணயம் பண்ணிட்டார், என்ன வேணும் நமக்குன்ட்டு. அது நமக்கு என்ன கொடுக்க காத்துருக்காரோ அவர் காத்துருக்கார். ஆனால் உத்திரட்டாதியில் பிறந்த ஒவ்வொருவரும் இங்கே வரணும். வந்து இவனே வந்து நாம் பார்த்தால் நமக்கு வேண்டியதை அவர் கண்டிப்பாக அருள்வாள் என்பது திண்ணம். அவ்வாறு பார்க்கும் பொழுது இந்த ஆலயமானது புதுக்கோட்டை மாவட்டத்திலே ஆவுடையார் கோவில் அருகாமையிலே, ஆவுடையார் கோவிலுக்கும் திருப்புனால் வாசல் என்ற ஊருக்கும் மையத்திலே தீயத்தூரானது உள்ளது. அயல்நாட்டிலிருந்து வரக்கூடிய அன்பர்கள் விமானங்களிலே வரும் பொருட்டு திருச்சி வந்து அடைந்தால் திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை, அறந்தாங்கி, தீயத்தூர், ஆவுடையார் கோவில் வழியாக தீயத்தூரை வந்தடையலாம். அதே போன்று மதுரையிலிருந்து வருவ அன்பர்கள் மதுரை, காரைக்குடி, அறந்தாங்கி வந்து சென்றடையலாம். அதே போன்று கும்பகோணம், மயிலாடுதுறை, மாயவரத்திலிருந்து வரக்கூடிய அன்பர்கள் பட்டுக்கோட்டை, மீமிசல் வந்து திருப்புனால் இந்த தீயத்தூர் என்ற இடத்தை சென்றடையலாம். அதே போன்று கும்பகோணத்திலிருந்து வரக்கூடிய அன்பர்கள் தஞ்சாவூர், புதுக்கோட்டை வந்து அறந்தாங்கி வந்தும் சென்றடைவதற்கு ஒரு மார்க்கம் உண்டு. ஆகையினாலே ஆங்காங்கே உள்ள பக்த மெய்யன்பர்கள் அனைவரும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் அல்லாது அந்த ஏனைய அன்பர்களும் இந்த ஆலயத்தை வழிபாடு செய்யலாம். முக்கியமாக குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தோருக்கு உகந்த ஸ்தலம் உலகத்திலே இந்த ஒரு இடத்தில் மட்டுமே உண்டு. அதனை வழிபாடு செய்து இறைவன் திருவருள் பெற்றுச் செய்யுமாறு அன்போடு வேண்டுகின்றோம்.
மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு இணைந்திருங்கள் Britain Tamil Bhakthi.